புணர்ச்சி. இந்த புணர்ச்சிங்கிறத பார்த்தாவே இது ஒரு கடினமான ஒரு தலைப்பு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா இது ரொம்ப ரொம்ப எளிமையான ஒண்ணு. இந்த காணொலியில நீங்க பார்க்கலாம். புணர்ச்சி அப்படின்னா என்ன? நிலைமொழி, அதுக்கப்புறம் வருமொழி, இரண்டும் சேர்வது. அப்ப நிலைமொழி வருமொழினா என்ன? இப்போ எடுத்துக்காட்டு பாருங்க. தாய் கூட்டல் மொழி தாய்மொழி, தாய் கூட்டல் மண் தாய்மண். அப்ப தாய்ங்கிறது இந்த இடத்துல நிலைமொழி. அதே சமயம் தாய் கூட நான் என்னென்ன சேர்த்துறனோ, எதெல்லாம் நான் வந்துட்டு இந்த இது கூட சேர்க்கிறனோ அதெல்லாம் வருமொழி. அப்ப நிலைமொழிங்கிறது நிலையா இருக்கும் ஒரு இடத்துல. தாய்ங்கிறத நான் வச்சிடறேன். வருமொழிங்கிறது அது கூட நான் வந்து சேர்க்கைக்கு சேர்க்கிறது. தாய் கூட நான் மொழி சேர்க்கலாம், தாய் கூட மண் சேர்க்கலாம். இந்த மாதிரி எதெல்லாம் நான் சேர்க்க போறனோ அதெல்லாம் வருமொழி. அப்ப நிலைமொழி நான் ஆல்ரெடி ஒன்னு எடுத்து வச்சுட்டேன், தாய்ங்கிற ஒரு சொல் எடுத்து வச்சுட்டேன், அது கூட நான் மொழி சேர்க்கலாம், மண் சேர்க்கலாம். இல்ல உடல் அப்படின்னு ஒன்னு எடுத்து வச்சுட்டேன், நிலைமொழி, அது கூட நான் ஓம்பல் சேர்த்தனா உடல் ஓம்பல். இந்த மாதிரி வந்து நான் வந்துட்டு வருமொழியை சேர்த்திக்கலாம். அப்ப நிலைமொழியும் வருமொழியும் சேர்வது, நிலைமொழியும் வருமொழியும் சேர்வது புணர்ச்சி. இப்போ இந்த நிலைமொழி நம்ம கிட்ட இருக்கு, வருமொழி இருக்கு. அப்ப இதை எப்படி வந்து நம்ம பிரிக்கலாம் அப்படின்னா, நிலைமொழியின் இறுதி எழுத்து, நிலைமொழி நமக்கு என்னன்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ நிலைமொழியின் இறுதி எழுத்து அப்படின்னா கடைசி எழுத்து உயிர் எழுத்தா இருந்ததுன்னா அது உயிரீற்று புணர்ச்சி. அதே பாத்தீங்கன்னா அது இறுதி எழுத்து மெய் எழுத்தா இருந்துச்சுன்னா மெய்யீற்று புணர்ச்சி, அவ்வளவுதான். அப்ப ஏன் வந்து உயிர் ஈற்று அப்படின்னா இறுதியை வந்து நம்ம ஈற்றுன்னு சொல்லுவோம், ஈற்று. அப்போ நிலைமொழியின் இறுதி உயிர் எழுத்துனா உயிரீற்று, நிலைமொழியின் இறுதி மெய்யா இருந்ததுன்னா மெய்யீற்று. சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்க வருமொழியின் முதல், ஏன்னா இப்போ நிலைமொழியில இறுதியில இருந்துச்சு அதனால ஈற்றுன்னு சொல்றோம். உயிரெழுத்தா இருந்தா உயிரீற்று, மெய் எழுத்தா இருந்தா மெய்யீற்று. அதே வருமொழி பாருங்க, வருமொழியின் முதல் எழுத்து உயிரா இருந்தா இப்ப முதல்ல வருது, ஏன்னா வருமொழி இருக்கு, வருமொழியோட முதல்ல இருக்கு, அப்போ அது உயிர் முதல் புணர்ச்சி, உயிர் ஈற்று சொல்ல முடியாது, உயிர் முதல் புணர்ச்சி. வருமொழியின் முதல் எழுத்து அதே மெய் எழுத்தா இருந்தா மெய் முதல் புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்க, உங்களுக்கு கீழே இருக்கிற எடுத்துக்காட்டே பாருங்க. இயல்பு புணர்ச்சியில தாய் கூட்டல் மொழி தாய்மொழின்னு இருக்கு. தாய் ஈ இது முடிஞ்சிருக்குங்களா? அப்ப இந்த தாய்ங்கிறத நம்ம என்னெல்லாம் எடுத்துக்கலாம்னா உயிர் மெய் ஈற்று புணர்ச்சி. ஏன்னா தாய்ங்கிறதுல நிலைமொழியின் இறுதியில என்ன இருக்குன்னா மெய் எழுத்து இருக்கு. புணர்ச்சி அதனாவே நம்ம ரெண்டும் சேர்ந்து நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. அது இயல்புனா எந்த வித மாற்றமே இல்லாம அப்படியே வருது. தாய் கூட்டல் மொழி தாய்மொழி, அந்த நிலைமொழியும் வருமொழியும் தனித்தனியா இருந்தது ஒன்று சேர்ந்து இருக்குது, அவ்வளவுதான். அதுல எந்த விதமான மாற்றுதல் ஒரு மாற்றமே அங்க நடக்கல, அது வந்து இயல்புன்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? உடல் கூட்டல் ஓம்பல் உடல் ஓம்பல், அந்த இடத்துலயும் எந்த வித மாறுதலும் இல்லை. ஏன்னா இல் கூட்டல் ஓ என்ன சேர்த்தோம் நம்ம, இல் கூட்டல் ஓ லோ, அப்போ உடல் ஓம்பல், அப்ப சரியா இருக்கு, இயல்பா இருக்கு. ஆனா விகாரம்ல நமக்கு மாறுதல்கள் மாற்றம் வரும். அது தோன்றல் விகாரமா இருக்கலாம், திரிதல் விகாரமா இருக்கலாம், கெடுதல் விகாரமா இருக்கலாம். தோன்றல்னா புதுசா ஒரு எழுத்து தோன்றுறது, திரிதல்னா ஒரு எழுத்து வந்து வேற எழுத்தா மாறுறது, கெடுதல்னா ஒரு எழுத்து கெட்டுறது, அந்த எழுத்தையே நம்ம தூக்கிறோம், வேண்டான்னு சொல்லி என்ன பண்ணிடுறோம், நீக்கிறோம், அது கெடுதல். இப்ப பாருங்க தோன்றலுக்கு பாருங்க, தமிழ் கூட்டல் தாய்ன்னு சேர்த்தா தமிழ் தாய், இத்துன்னு ஒண்ணு சேர்த்துறோம், தோன்றல் புதுசா ஒரு எழுத்து தோன்றி இருக்கு. வில் கூட்டல் கொடி விட்கொடிங்கிறப்ப திரிதல், ஏன்னா இந்த இல்லானது இற்றா மாறி இருக்கு, மாற்றம் அடைஞ்சிருக்கு. இதே மனம் கூட்டல் மகிழ்ச்சி மன மகிழ்ச்சி, இந்த இடத்துல மனம் ஒண்ணு நிலைமொழி, வருமொழியில மகிழ்ச்சி இருக்கு, மன மகிழ்ச்சின்னு தான் சொல்ல முடியும், மனம் மகிழ்ச்சின்னு சொல்ல முடியாது. அப்போ அந்த இம் வந்து என்ன ஆயிருக்கு, கெட்டுறதுக்கு, கெட்டுருக்குன்னா நம்ம தூக்கிட்டோம் வேண்டாம், அப்போ அது கெடுதல் விகாரம்னு சொல்றோம். அது இதுதான் இயல்பு புணர்ச்சிக்கும் விகார புணர்ச்சிக்கும் இருக்க வேறுபாடு. நன்றி.